நாமக்கல் மாவட்டம் ஜேசிபி உரிமையாளர்கள் நடத்தும் வேலை நிறுத்தங்க. இது விலை உயர்வு காரணமாக உதிரி பாகங்கள், டீசல் உதிரி பாகங்கள், டேக்ஸ், அது இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து விலை உயர்வுல ஏறிடுச்சுங்க.
இன்சூரன்ஸ்
அது இல்லாத வண்டி ரேட்டு எல்லாம் ஏறிடுச்சுங்க. அதனால வந்து அஞ்சு வருஷமா நாங்கள் ரேட்டு ஏற்றலைங்க. இப்போ வந்து அந்த விலை உயர்வு வந்து எங்களுக்கு அந்த ரேட்டில் ஏறுறதுனால வந்து எங்களுக்கு வந்து விலை உயர்வு வேணும்னு சொல்லி நாங்கள் வந்து மூணு நாளாக வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோங்க. இன்னையோட மூணாவது நாளுங்க நாங்கள் வேலை நிறுத்தம் பண்ணுறதுங்க.
நேரம் முடிச்சு
இன்னையோட வந்து நாங்கள் இந்த வேலை நிறுத்தம் இது பண்ணிடுறோங்க. இதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து ஒரே இதாக ஈவனாக வந்துங்க நாங்கள் விலை உயர்வு வந்து ஒரு மணி நேரம் வேலையாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், இரண்டு மணி நேரம் வேலையாக இருந்தால் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும், அதற்கு மேல் ஓடினால் மணிக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வாடகை நிர்ணயித்து நாங்கள் விலை உயர்வை நாம் முடிவு பண்ணி விட்ருக்கோங்க.
வாடகை நிர்ணயிக்கும்.
நாங்கள் இது இப்போ இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து ரெடி பண்ணியிருக்கோங்க நாங்கள்.
என்ன? ஒன்றாம் தேதியிலேருந்து.
இந்த இது
நாமக்கல் மாவட்டத்தில் எத்தனை வண்டி இருக்குங்க?
கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வண்டி இருக்குங்க. அதில்
நாமக்கல் மாவட்டம் இல்லை,
மாவட்டம்
நாமக்கல் டவுன் வண்டி
டவுன் வண்டி மட்டும்.
டவுனு தான் மாவட்டம்.
மட்டுங்க, மாவட்ட வண்டி இல்லைங்க. நாமக்கல் டவுன் டவுன் வண்டி மட்டுமே நூற்றி முப்பது வண்டிக்கு மேலே இருக்குங்க சுற்று வட்டாரம்.
டவுன் டவுன் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த.